வாக்கியங்கள் மார்க் இரண்டு பத்து பதினொன்று. Verses Mark two ten and eleven. பொருள்: தேவனுக்கு விரோதமாக மனுஷன் பூமியிலிருந்து செய்யும் பாவங்களை மன்னிக்க பூமிக்கு மனுஷனாக வந்தாலும் அவர்களின் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உள்ளவராய் மனுஷகுமாரன் இருக்கிறார். அல்லது மனுஷனாக வந்தாலும் அவர்களின் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உள்ளவராய் இருக்கிறார். அல்லது அதிலிருந்து மனுஷனை ரட்சிக்க வந்தேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆகையால் நீ உன் பாவத்தின் விளைவிலிருந்து உன் படுக்கையை நான் மாற்றி போடுகிறேன் என்று சொல்கிறார். Jesus said that he came to earth as a man to forgive sins that are committed by man against God, and that he had authority to forgive sins or to save men. He said to the paralytic, I forgive you, therefore it will change your bed from the consequences of the sin.